வணக்கம். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு விகாரி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கலாம். விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி லாபஸ்தானத்துல குருவோடு கூடியிருக்கிறாரு. அவரோடு ஞானகாரகன் கேதுவும் இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. தன லாபாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல பலம் பெற்றிருந்து இந்த ஆண்டு தொடங்குறதுனால பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும் ஆண்டாகவே கருதலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் லாபஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க. சனியின் பார்வை உங்கள் ராசியில பதிகிறதுனால ஆரோக்கிய தொல்லை மட்டும் உண்டு. குறிப்பாக சனி பார்வை இருக்கும் வரைக்கும் சிறு சிறு தொல்லைகள் வந்துட்டே தான் இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் பலம் பெற்றிருக்கிறாரு. அதனால உத்தியோகம் சம்பந்தமாக ஏதாவது புது முயற்சி எடுத்தீங்கன்னா அதுல வெற்றி கிடைக்கும். வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு எண்ணியபடியே காரியம் கைகூடும். அஷ்டமாதிபதி சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால வாழ்க்கை துணை வழியே வளர்ச்சி கூடும். அவர்களின் வேலை வாய்ப்பு கருதி எடுத்த முயற்சி வெற்றி தரும். பிள்ளைகளாலும் உதிரி வருமானங்கள் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். சகோதரக்காரகன் செவ்வாய் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனாலையும் அதன் பார்வை பத்தாம் இடத்துல பதிகிறதுனாலையும் செவ்வாய் வீ உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பஞ்சமஸ்தானத்துல ராகுவும் லாபஸ்தானத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. அதனால பிள்ளைகளை உங்களோட மேற்பார்வையில வச்சுக்கிறது நல்லது. பட்ட மேற்படிப்பு படிக்கிறதுக்கு வெளிநாடு போற குழந்தைகளுக்கு நீங்க எடுக்கிற முயற்சிகள் கடைசி நேரத்துல கை கூடலாம். பதினொன்னுல கேது இருக்கிறதுனால ஆன்மீக பயணங்களும் சுற்றுலாக்களும் அதிகரிக்கும். இறை வழிபாட்டில் நம்பிக்கை கூடும். சனி பகவானை பொறுத்த மட்டும் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இடையில எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அங்கிருந்துட்டு உங்கள் ராசியை ஆள்றாரு. அது மட்டும் இல்லாம அஞ்சு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கறாரு. சனி பகவான் உங்கள் ராசிநாதன் மட்டுமல்ல விரையாதிபதியாகவும் இருக்கிறவரு. அதனால இந்த காலத்துல விரயங்களும் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். வீடு மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உறுதியாகலாம். பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டு அகலும். சனியின் வக்ர காலத்தில் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. பூர்வீக சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் தலை தூக்கலாம். பூமி விற்பனையில் பத்திரப்பதிவில் தாமதங்கள் ஏற்படலாம். வெளிநாட்டு முயற்சியில் தாமதங்கள் ஏற்படும். கேது சனி இரண்டும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையாம பார்த்துக்குவீங்க. அதே மாதிரி நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட வகையில பாதிப்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு அகலும். இந்த ராசியில பிறந்த கும்பராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு புதிய திருப்பங்கள் பலவும் ஏற்படும் ஆண்டாக அமையும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும், வசதிகள் பெருகும். சென்ற வருடத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். புகுந்த வீட்டில் இருக்கிறவங்க உங்க குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. உங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்க சம்மதிப்பாங்க. தாய்வழி ஆதரவு திருப்தி தரும். சகோதர வர்க்கத்தினர்கள் அப்போதைக்கு அப்போது சச்சரவு ஏற்படுத்தினாலும் சகோதர வர்க்கத்தினர்கள் அப்போதைக்கு அப்போது சச்சரவு ஏற்படுத்தினாலும் சமாதானம் அடைவாங்க. பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து உதிரி வருமானம் வந்து சேரும். அதே நேரத்தில் ராகு கேதுக்களின் ஆதரவு பலமா இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு உங்கள் மேற்பார்வையில வச்சுக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். பணிபுரியும் பெண்களுக்கு பல நாட்களாக கிடைக்காத சலுகை இப்பொழுது கிடைக்கும். பிற மாநிலங்களில் பணிபுரிய அழைப்புகள் வரலாம். வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். குலதெய்வ வழிபாடும் அனுமன் வழிபாடும் குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும். சனி செவ்வாய் பார்வை காலம்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் உங்கள் ராசிநாதனாகவும் விரயாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். சகாய ஸ்தானாதிபதியாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் விளங்குபவர் செவ்வாய். இரண்டும் ஒன்றை ஒன்று பார்க்கறதுனால சகோதரத்துடன் அனுசரித்து செல்ல வேண்டிய நேரம் இது. அலைச்சல் கூடுதலாக இருக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட காரியங்களை செய்ய இயலுமா அப்படிங்கிறது சந்தேகம். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலலாம். இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு பொதுவான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து விநாயகர் பெருமானையும் அனுமனையும் வழிபடுவது நல்லது. ஏகாதசி நன்னாளில் திருமகள் கவசம் பாடி வழிபடுவதன் மூலம் விஷ்ணு லட்சுமி அருளுக்கு பாத்திரமாக முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.